நம்மாளு கிணறு ஒன்றை விலைக்கு வாங்கினார். மறுநாள் கடைத்தெருவில் நம்மாள் போய்க் கொண்டிருந்தபோது விற்றவன் அவரை சந்தித்தார். அப்பவே சொல்ல மறந்து போயிட்டேன். இப்போ உங்களை பார்த்த உடனே நினைவுக்கு வந்தது. நான் உங்களுக்கு வித்தது கிணத்தை மட்டும்தான், அதில் இருக்கும் தண்ணீரை அல்ல. ஆகையினால் அந்த தண்ணீரை நீங்கள் பயன்படுத்த வேண்டுமானால் மாதா மாதம் அதற்கு எனக்கு கட்டணம் செலுத்த வேண்டி வரும். அதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள் என்றார். அப்போ நம்மாளு தயங்காமல், நேற்று நானே உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன். நாம் இன்னைக்கு நேரில் பார்த்தது நல்லதா போச்சு. எனக்கு கிணறு மட்டுமே போதும், அதில் இருக்கும் உங்கள் தண்ணீர் எனக்கு வேண்டாம். ஒன்று, நீங்கள் அதில் இருக்கும் தண்ணீரை காலி பண்ணி வெத்து கிணறை எனக்கு கொடுங்கள். இல்லை என்றால் எனக்கு சொந்தமான இடத்தில் தண்ணீரை வைத்திருப்பதற்காக நீங்கள் மாத வாடகை செலுத்த வேண்டி இருக்கும் என்றாரே பார்க்கலாம். மவனை யார்கிட்ட?